வணக்கம். அரசியல் A To Z உங்களை அன்புடன் வரவேற்கிறது. தமிழர்கள் உலக பணக்காரர் வரிசையில் முப்பது நபர்கள். நாம் ஒவ்வொரு நாளும் காசை தொடாமலும் காசை பார்க்காமலும் காசு சம்பாதிக்க முயற்சி செய்யாமலும் உலகில் யாரும் இருக்க முடியாது. பணம் பணம் என்று அலைந்து பணம் சேர்ப்பவர்கள் உலக அளவு, ஆசிய அளவு, இந்திய அளவு, தமிழ்நாடு அளவு என்று நான்கு பிரிவாக பிரிக்கலாம். அவர்களில் தமிழர்கள் எத்தனை பேர் என்று பார்க்கலாம். அப்படி உலக அளவில் பணம் சேர்த்தவர்கள் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்கள் பட்டியல் இது. தமிழ்நாட்டை சார்ந்த எத்தனை தமிழர்கள் உலக பணக்காரர்கள் வரிசையில் எத்தனை நபர்கள் உள்ளார்கள் என்பதை பார்க்கலாம். தமிழர்கள் உலகின் பல நாடுகளில் குடியுரிமை பெற்றுள்ளவர்களாக உள்ளார்கள். அவர்களில் பிளம்பர்க் பில்லியனர்ஸ் இண்டெக்ஸ் வரிசையில் உள்ளவர்கள், ஃபோர்ப்ஸ் பில்லியனர் இண்டெக்ஸ் வரிசையில் உள்ளவர்கள், குருன் குளோபல் ரிச் லிஸ்டில் இடம் பிடித்தவர்கள். பட்டியலில் உலக அளவில் ஆறு நாடுகள் அதிகமான பில்லியனர்ஸில் உள்ளார்கள். இந்த பட்டியலில் முதல் ஏழு இடம் பிடிக்கும் நாடுகள்: ஒன்று, பில்லியனியர்ஸ்கள் லிஸ்டில் அமெரிக்கா முதலிடம், தொள்ளாயிரத்தி இரண்டு பில்லியனர்ஸ்கள் உள்ளார்கள். இரண்டு, சைனா, நானூற்றி ஐம்பது பில்லியனர்ஸ்கள் உள்ளார்கள். மூன்று, இந்தியா, இருநூத்தி ஐந்து பில்லியனர்ஸ்கள் உள்ளார்கள். நான்கு, ஜெர்மன், நூற்றி எழுபத்தி ஒரு பில்லியனர்ஸ்கள் உள்ளார்கள். ஐந்து, ரஷ்யா, நூற்றி நாற்பத்தோரு பில்லியனர்ஸ்கள் உள்ளார்கள். ஆறு, கனடா, எழுபத்தி ஆறு பில்லியனர்ஸ்கள் உள்ளார்கள். ஏழு, இத்தாலி, எழுபத்தி நாலு பில்லியனர்ஸ்கள் உள்ளார்கள். ஆசிய அளவில் பில்லியனியர்ஸ் முதல் பத்து இடத்தில் சைனா ஐந்து நபர்கள், ஹாங்காங் இரண்டு நபர்கள், இந்தியா இரண்டு நபர்கள், ஜப்பான் ஒரு நபர்கள் உள்ளார்கள். ஒரு தமிழர் இந்தியாவின் முதல் பத்து பணக்காரர்கள் வரிசையில் சிவநாடார் அவர்கள் இந்தியாவில் மூன்றாவது இடம், ஆசியாவில் ஏழாவது இடம், உலக அளவில் பிளம்பர்க் இண்டெக்ஸில் நாற்பத்தி நாலாவது இடம், ஃபோர்ப்ஸ் இண்டெக்ஸில் ஐம்பத்தோராவது இடம், ஆல் டோட்டல் வேர்ல்டு ரேங்கில் முப்பத்தி ஏழாவது இடம் சிவநாடார் அவர்கள் உள்ளார்கள். தமிழ்நாட்டில் உள்ள டாப் பத்து பணக்காரர்களில் முதலிடம் பிடிக்கிறார்கள் சிவநாடார் அவர்கள். தமிழ்நாட்டில் உள்ள கோடீஸ்வரர்களில் பத்தாவது இடத்திலிருந்து முதல் இடம் வரை ஒவ்வொன்றாக வரிசையாக பார்க்கலாம் பாருங்கள். பத்தாவது இடம் சுரேஷ் கிருஷ்ணா, உலக பணக்காரர்கள் வரிசையில் இரண்டாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூறாவது இடம், தொழில் ஆட்டோ பார்ட்ஸ். ஒன்பதாவது இடம் சி சி பார்த்திபன், உலக பணக்காரர்கள் வரிசையில் இரண்டாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி மூன்றாவது இடம், பார்மசிக்கல் தொழில். எட்டாவது இடம் பிரசன்னா சங்கர், உலக பணக்காரர்கள் வரிசையில் இரண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஒன்பதாவது இடம், சாஃப்ட்வேர் தொழில்.
ஏழாவது இடம் R G Chandramohan, Hatsun agro product. உலக பணக்காரர்கள் வரிசையில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாவது இடம் பிடிக்கிறார்கள். ஆறாவது இடம் சேகர் வேம்பு, தொழில் சாஃப்ட்வேர். உலக பணக்காரர்கள் வரிசையில் ஆயிரத்தி ஐநூத்தி பதிமூன்றாவது இடம் பிடிக்கிறார்கள். ஐந்தாவது இடம் கலாநிதி மாறன், சன் நெட்வொர்க். உலக பணக்காரர்கள் வரிசையில் ஆயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ரெண்டாவது இடம் பிடிக்கிறார்கள். நான்காவது இடம் இரண்டு நபர்கள். ஒன்று G Rajendran, G R D jewellers, Pradeep Reddy, health care போன்றவர்கள் நான்காவது இடம் பிடிக்கிறார்கள். மூன்றாவது இடம் ராதா வேம்பு, தொழில் சாஃப்ட்வேர். உலக பணக்காரர்கள் வரிசையில் ஆயிரத்தி நூத்தி எட்டாவது இடம் பிடிக்கிறார்கள். இரண்டாவது இடம் வேணு ஸ்ரீனிவாசன், டிவிஎஸ் குரூப். உலக பணக்காரர்கள் வரிசையில் எட்நூத்தி நாற்பத்தி ஆறாவது இடம் பிடிக்கிறார்கள். ஒன்றாவது இடம் சிவநாடார் அவர்கள், எச்சிஎல் குரூப். உலக பணக்காரர்கள் தரவரிசையில் நாற்பத்தி நாலாவது இடம் பிடிக்கிறார்கள். மேலும் தமிழ்நாட்டில் தன்னை விளம்பரப்படுத்திக் கொள்ள விரும்பாத பல தொழிலதிபர்கள், அரசியல்வாதிகள், ஜமீன்தார்கள் உள்ளார்கள். அந்த வழியில் K P Ramasamy, K P R mill family, Pothys group, Murugappa group, Hinduja family, P S Abdur Rahman, Chennai cement, Suguna foods and poultry farm போன்றவைகளை கூறலாம். மேலும் அரசியல் தகவல்களை தெரிந்து கொள்ள அரசியல் A To Z காணொலியை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.